டேய் வேணாண்டா. அது என்னடா சவுண்டு நாய்? சூப்பர் ஸ்டாருக்கு வந்து நிலைமைய பாரு. ஓகே, நல்லா இருக்கு. ரஜினி பார்த்தா என்னடா நினைப்பாரு. Unboxing of fourth step.
Privacy in Indian ஸ்டாவையா?
ஆ வா. ഇതാ ഈ പൈപ്പാണ് പറഞ്ഞത്, തുറക്കുമ്പോൾ വെള്ളമൊന്നും പറഞ്ഞില്ല. ഇതൊന്ന് ശരിയാക്കി തരണം. പിന്നെ അതാണ്ട് ഈ ഫ്ലഷ് വെള്ളം.
ப்ரைவேசியே இல்லை.
அட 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 அட, வாடா என் பட்டுக்குட்டி, have a nice day. ஆ போதும் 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 போதும். ஆகா, பெண்கள் என் கண்கள்னு சும்மாவா சொல்றாங்க? காட்டுக்குள்ள குடிச்சிட்டு வந்து பாட்டிலாட போடுறீங்க பரதேசி நாய்களா, பொறுக்கி நாய்களா, துரத்தி துரத்தி அடிப்பண்டா அவங்க. டேய், உழுதா கூட விட மாட்டேன்டா.
At school. Girls. Boys.
இரநூறுல நூற்றி ஐம்பது போனால் எவ்வளோ? நாற்பது. நாற்பதா? எப்படி? அவங்க தான் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குவாங்களே.
எப்போ காணாம போன ஹார்ட் டிஸ்க் கட்டிச்சு, இதை ஓடிடில விட்டுறலாம்.
அந்த கன்றாவினால அல்லாம தான் நான் அதை எடுத்து ஒளிச்சு வச்சேன். நீ எடுத்து இப்ப அதை ஓட்டிட்டு ஓடியா செருப்பு பிஞ்சுக்கும் நாய்.
மரண எடிட்டிங்.